ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 8ஆம் நாள், ஆங்கில தேதி 24-9-2024 செவ்வாய்க்கிழமை. அதாவது இன்றைக்கி மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு 4:10 வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தமி திதி மாலை 6:46 வரைக்கும் சப்தமி திதி. இன்றைய ராகு கால நேரம் காலை, அதாவது மாலை 3 மணி 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி 10:30 மணி வரை. இன்று சித்த யோகம் 60 நாழிகையும் இருக்கிறது. மிதுன ராசிக்கு சந்திரன் மாலை 4:24 அளவில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாள் மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆதலால் அம்மனை வழிபாடு செய்வது மிக உசிதம். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். இன்று பிறந்த நாள் காணும் அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசிக்கு இன்னைக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இனிமையான நாள். ராசிநாதன் உச்சமடைஞ்சி குரு பார்வையில் இருக்கிறார், அதாவது குருவோடு இணைந்து இருக்கிறார். மிருகசீரிஷ நட்சத்திரம் இன்று சஞ்சாரம். செவ்வாய் யோகாதிபதி சாரம் பெறுவதால் இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக, குழந்தைகள் ரீதியாக, பூர்வ புண்ணியம் சம்பந்தமாக உங்களுடைய சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படும். சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். அதிலும் குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது. சந்திரன் உச்சநிலை பெற்று குருவோடு இணைந்திருப்பதால் இன்னைக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறிவிடுகிறது. அற்புதம். ஆனால் கொடுக்கல் வாங்கல் மட்டும் செய்யாதீங்க. பணம் பல வகையில் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் பண்ண வேண்டாம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் 100% கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி பொறுத்தவரையிலையும் தொழில் ரீதியாக அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இன்றைய நாள் இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகம் நிறைந்த ஒரு நாள், சந்தோஷம் மிகுதி ஏற்படக்கூடிய ஒரு நாள் என்றே சொல்லலாம். இருந்தபோதிலும் சனி உங்களுக்கு எந்த ஒரு கெடுபலனும் தரமாட்டார். வக்ரகதியில் இருப்பதால் சனி பகவானும் உங்களுக்கு யோகமான ஒரு பலன்களையே தரக்கூடிய ஒரு இனிய நாளாக அமைகிறது. வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.